நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கம். எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் செயலையும் துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் என்பர்களை எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம், விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? 17/9/2025 புதன்கிழமை ஏகாதசி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு தசையில் பிறக்கக்கூடிய மாதம் மிக அற்புதமாக இருக்கும் சார். சார் ஒவ்வொரு மாதம் இப்படி தான் சொல்கிறீங்க, கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கலாம் இந்த மாதம். ஏன்னா பிளானிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். நம்முடைய சிம்மத்தில் சுக்கிரன் கேது, அந்த சுக்கிரன் வந்து ஒரு 20 தேதிக்கு மேலே கன்னிக்கு போகிறார். சூரியன் புதன் கன்னியில், செவ்வாய் துலாத்தில், ஏழாம் வீட்டில் கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்கர சனி, மிதுனத்தில் குரு இருந்து நம்ம வழிநடத்துகிறார். எப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரு தசையில இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. புனர்பூச நட்சத்திரம் லாபஸ்தானாதிபதி லாபத்தில் இருக்கக்கூடிய குரு சிம்மத்துக்கு ஐந்தாம் வீட்டு குடைவன், 5க்கும் 8 குடைவனான குரு ஐந்தாம் வீட்டு குரு நமக்கு 11ஆம் இடத்தில் இருந்து நம்முடைய ஐந்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். மிக மிக அற்புதமான குருவினுடைய பார்வை என்பது அற்புதமாக இருக்கக்கூடியது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கர சனியா இருக்கார். அதனால நமக்கு நன்மைகள் பல உண்டு. அது மட்டுமல்ல, அந்த வக்கர சனி சூரியனால் பார்க்கப்படக்கூடிய இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வீட்டுக்கு அதிபதியான சிம்மத்துக்கு அதிபதியான சூரியன் இரண்டாம் வீட்டில் புதனோட இருக்கார். அதனால அந்த சூரியனால் பார்க்கப்படக்கூடிய சனி எட்டாம் வீட்டில் இருந்தாலுமே அஷ்டமத்து சனி நமக்கு ஒன்றுமே செய்யாது. நிச்சயமா இந்த மாதம் அப்படிங்கிறது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமா திங்க் பண்ணலாமே ஒவ்வொரு மாசத்தை விட. இந்த மாதம் நமக்கு என்ன ப்ளஸ் வரும், என்ன மைனஸ் வரும். என்ன மைனஸுங்கிறது சின்னதாக பார்த்துக்கலாம். ஏன்னா கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு கொஞ்சம் அரசல் புரசலாக இருக்கும், அவசரப்படாதீங்க. ரொம்ப புத்தியாக யூஸ் பண்ணுங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நமக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கான், இருந்தாலுமே அந்த புத்தியை நம்ம யூஸ் பண்ணணும் சார். அவசரப்படவே கூடாது, எதுக்குமே அவசரப்படக்கூடாது. புத்தியை யூஸ் பண்ணோம்னா நிச்சயமா உறவு மேம்படும். அது கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மட்டுமல்ல, மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாயினால் உறவுகள், அதாவது உறவினர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள், மாமா மச்சான், இப்படிப்பட்ட உறவுகளையும் மேம்படுத்துவதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, மருத்துவ செலவினங்கள் என்ன வரும்? லாபஸ்தானத்தில் கொடுக்கறதுக்காகவே காத்துட்டு இருக்கான் குரு. நம்முடைய வீட்டிலேயே சுக்கிரன் உட்கார்ந்துருக்கான். அதனால செலவினங்களை பற்றி கவலைப்படாதீங்க, வருமானம் நிறைய வரும். ஆனால் நாம தான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு யோசிக்கணும். நல்லதை உடனே செஞ்சிடணும், கெட்டதை கொஞ்சம் தள்ளி போடலாம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடு, மனை, வாகனம் வாங்கணும் அப்படின்னா, ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு பொருளை ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வாங்கணும், ஏசி வாங்கணும், அல்லது சோஃபா செட் வாங்கணும். இப்படி என்னம்னா நாம முயற்சி எடுத்துட்டோம்னா சிம்மராசிக்காரர்களை நமக்கு இந்த மாதம் அதற்கு செலவினுக்கு செலவினமாக ஆகிடும், வீட்டுக்கு பொருள் சேர்ந்த மாதிரி ஆகிடும். என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி கம்புக்கும் களை வெட்டின மாதிரி ஆகிடும், தம்பிக்கும் பொண்ணு பார்த்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி லோன் போகிறவங்களுக்கு நிச்சயமாக லோன் போங்க, தப்பே கிடையாது. லோனை நல்லா அடைச்சிக்கலாம். ஏன்னா பண வரவு நல்லா இருக்கணும் இந்த மாதம். பண வரவுன்னு சொன்னோன்னே ஒரு இது இருக்குது. ஏன்னா சுக்கிரன் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நம்முடைய கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் 10ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு, அவன் நம்முடைய வீட்டில் இருக்கிறதுனால நல்ல அவர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய உறவு, அவர்களுக்கால் ஒவ்வொருத்தருக்காக இவருக்காக அவர் செலவினம் செய்கிறதும் அவருக்காக இவர் செலவு செய்கிறதும் நல்ல செலவினங்கள் நிறைய வரும். கணவனையும் மனைவியும் நம்புங்கள். அவர்கள் வருங்காலத்திற்கு சேர்த்து வைக்கக்கூடியதாக அல்லது சந்தான பிராப்தி உண்டாகக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு புரட்டாசி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. முக்கியமாக ஒன்னே ஒன்று பார்க்கணும் சார், நம்முடைய செலவினங்களில் மருத்துவ செலவு அதிகமாக இருக்கா, தான தர்ம செலவு அதிகமாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். தான செலவு நாம முன் வந்து தான தர்மத்தை செலவு செய்து விட்டோமே ஆனால், ஏன்னா தர்மம் செய்யுங்க, நிறைய இல்லாதவங்களுக்கு கொடுங்க, கவலைப்படாதீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் அதில் வந்து ஏமாத்தினாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் கொடுக்குறத கொடுத்துருங்க, அவன் ஏமாத்துறான் ஏமாத்தாதான் போகிறான், கடவுள் நம்ம காப்பாற்றுவார் அப்படின்னு கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை விட்டு விடாதீர்கள். முக்கியமாக வெளிநாடு பொறுத்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய 5ஆம் வீட்டை பார்க்கறதுனால நமக்கு பூர்வ புண்ணியத்தினுடைய அதிர்ஷ்டம் நமக்கு கூடவே இருக்கிறதுனால அந்த செவ்வாய் 3ல இருந்தாலுமே நம்ம ஒரு இடத்துல உட்கார விடாமல் கிளப்புவதற்காக நம்ம வெளிநாடு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வெளியூர் போகிறதுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்முடைய ரிலேட்டிவ்ஸை சந்திக்கிறதுக்கு, நண்பர்களை உறவினர்களை சந்திப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் உறவினர்கள் அப்படி இப்படி தான் இருப்பார், இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அவர்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் புரட்டாசி மாதம் நிறைய இருக்குது. பிஸ்னஸில் எடுத்துனோம்னா ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு, நிறைய ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம், ஏன்னா கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கக்கூடிய 4ஆம் வீட்டுக்கூடிய 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். நாம் நினச்சது எல்லாமே நடந்துருமா அப்படின்னா எல்லாமே நடக்காது சார். கொஞ்சம் கிட்டத்தட்ட 60%, மோர் தென் 60% நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நாம தான் முயற்சி எடுக்கணும். அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அந்த முயற்சி எடுத்தோமையானால் நிச்சயமாக அதற்குரிய பலன் இருக்கத்தான் இருக்குது. டூரிசம், டிரைவிங், அது தொழிலாளியோ முதலாளியோ யாராக இருந்தாலுமே அதெல்லாம் லாங் டூர் போகிறவங்களுக்கு, லாங் டிரைவ் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு இதெல்லாம் இந்த மாதத்தில் நமக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் 10ஆம் இடம் அந்த 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால 12, 11, 10, 9ஆம் வீட்டுக்குடையவன் செவ்வாய், 10ஆம் வீட்டுக்கு சுக்கிரன். நமக்கு நிறைய வருவாய் நினைச்சோம்னா நம்ம லக்னத்தில் இருக்கான், சிம்மத்தில் இருக்கான், 2ஆம் இடத்துக்கு போகிறான், புதனுடைய வீட்டுக்கு தான் போகிறான். அதனால நல்ல வருவாய் நிச்சயமாக இருக்குது. எந்த தொழில் செய்பவர்களுக்கும் முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் ஒரு போனஸ் கிடைக்கலாம், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலாம், அல்லது இடமாற்றம் கிடைக்கலாம். அதன் மூலியமாக நமக்கு வருவாய் அதிகமாகலாம். இப்படி வருவாய் அதிகரிக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் இருக்கிறது. ஆனாலும் எச்சரிக்கையையும் நமக்கு தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதை மட்டும் கைவிட்டுறாதீங்க. எஸ்பெஷலி சிம்மராசிக்காரர்கள் குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாட்டை கைவிடுவிடாதீர்கள். அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். நம்முடைய தெய்வத்தை வணங்கி வாருங்கள். எந்தெந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் நவகிரகத்துக்கு விளக்கேற்றி வாருங்கள். ஈவினிங் 7 to 8 அது நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. 2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.